திருச்சிற்றம்பலம். சாய்ராம். மூக்கம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே பரமானந்த மாதவம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சாய்நந்தீஸ்வரா சத்சங்கத்தில் குடியிருக்கிற அடியார் பெருமக்கள் எல்லோருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு ஆத்ம விசாரம் பகுதியில் பகவத்கீதையில் 4வது அத்தியாயமான ஞான கர்ம சந்நியாச யோகம், அதில் 16வது ஸ்லோகத்திலிருந்து 30வது ஸ்லோகம் வரை கர்மம் அகர்மம் இந்த இரண்டு பதங்களுடைய நிலைப்பாடு என்ன, அது சார்ந்த விவரங்களை தத்துவார்த்தங்களை கிருஷ்ண பகவான் அருளியிருக்கின்றார். இந்த 4வது அத்தியாயம் அதனுடைய சிறப்பு முழுவதையும் இந்த ஸ்லோகங்கள் தான் அதன் வாயிலாக அவர் நமக்கு அருளுரை வழங்குகின்றார். விவேக சூடாமணியில் அகர்மம் என்பது என்ன அப்படி என்கின்ற ஒரு புரிதலுக்கு நாம் வரும் பொழுது அது ஆன்ம அனாத்ம அந்த இரண்டிற்கும் உள்ள அந்த வேறுபாடு, அவற்றை அந்த கோஷங்கள் 5 வகையான கோஷங்கள், அவற்றிலிருந்து ஆன்மா எவ்வாறு வேறுபடுகின்றது, இவற்றையெல்லாம் நாம் உணர்வதற்கு இந்த அகர்ம நிலை என்பதும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இவற்றையெல்லாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவதாக ஞானகர்ம சந்நியாச யோகத்தில் பகவத்கீதையில் கர்மம் எது அகர்மம் எது என்பதில் ஞானிகளே தடுமாற்றம் அடைகின்றனர் அப்படி என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை சொல்லி இதனுடைய முக்கியத்துவத்தை எல்லோரும் புரிந்து அணுக வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார். எதை கர்மம் என்று அறிந்து கேட்டு நின்று விடுபடுவாயோ அதை உனக்கு நான் பகர்கின்றேன். கர்மனோஹ்யபிபோத்வயம் போதவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ச போதவ்யம் ககனா கர்மனோ கதிஹி.
கர்மத்தின் போக்கை நீ தெரிந்து கொள். விலக்கப்பட்ட கர்மம் எது என்பதும் தெரிய வேண்டும். கர்மத்தை கடந்து நிற்கவும் தெரிய வேண்டும். கர்மத்தின் போக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு என்கின்ற ஒரு கோட்பாட்டினை வழிகாட்டுதலை சொல்லுகின்ற பகவான் கிருஷ்ணர், ஆனால் அதை அறிவது, அந்த கர்மத்தினுடைய போக்கை அறிவது என்பது மிகவும் அரிதான ஒன்று என்கின்ற ஒரு விடயத்தையும் இங்கே பகர்கின்றார். ஆத்ம விசாரத்தில் இந்த முக்குணங்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படி அந்த சிந்தனைகளை எல்லாம் நாம் சிந்திக்கும் பொழுது, இந்த சத்வகுணம் என்பது அதை ஒட்டி நம்முடைய வாழ்க்கையை எப்படி மேற்கொள்வது என்பதையெல்லாம் சிந்தித்தோம். இந்த பிரபஞ்ச சக்தியோடு ஏய்ந்து செல்வது, காரியங்களை ஆற்றுவது, கடமைகளை செய்வது, கர்மங்களை செய்வது தான் அந்த சத்வகுணத்தில் நாம் நிலை நிற்கின்றோம் என்று ஒரு பொருள். அதனால தான் கிருஷ்ணர் அவதாரங்கள் எப்பொழுதெல்லாம் எடுக்கிறார் அப்படிங்கிறத பகவத்கீதையில சொல்லும் பொழுது, இந்த ரஜோகுணமும் தமோகுணமும் அது அதிகப்படியாக அதனுடைய தாக்கம் இருக்கும் பொழுது தான் இந்த பிரபஞ்சத்தில் அவதாரம் எடுக்கிறார் பகவான் அப்படின்னு அந்த சிந்தனைகளை எல்லாமும் பகவத்கீதையில சென்ற முதல் 15 ஸ்லோகங்களிலையும் நாம் அதையும் சிந்தித்தோம். அதனால இந்த ஞான நிலை என்பதும் பிரபஞ்ச சக்தியோடு ஏய்ந்து இருப்பது என்பதும் கர்மத்தின் போக்கை நாம் அறிவதும் சத்வகுணத்தில் நிலை கொள்வதும் எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய விடயங்களாக இருக்கு. எல்லாம் ஒரு புள்ளிக்கு நம்மை கொண்டு வருவது. கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் காண்போன் மக்களுள் மேதாவி, அவனே யோகி, அவனே எல்லாம் செய்து முடித்தவன் ஆகின்றான். இப்பொழுது கர்மத்திற்கும் அகர்மத்திற்கும் அதற்குண்டான அந்த விளக்கங்கள் பார்க்கும் பொழுது, கர்மம் பிரகிருதியின் இயல்பாகும், அகர்மம் ஆன்மஸ்வரூபம். சுவாமி சித்பவானந்தருடைய விளக்கம். கர்மத்தில் அகர்மம் என்ற பெருநிலை ஆகும் அது. ஞானியர்க்கும் நல்ல விவேகமுடையவர்க்குமே இது சாத்தியம். இந்த விவேகம் என்ற வார்த்தையை தான் முமுட்சுக்களுக்கு அத்தியாவசியமான ஒன்று என்று ஆதிசங்கர பகவத்பாதால் ஒவ்வொரு அவருடைய அந்த அத்தியாயங்களையும் வலியுறுத்தி கொண்டே வருகின்றார். ஆக வேகத்தோடு இருக்கும் பொழுது அது ரஜோகுண சார்ந்ததாக இருக்கும். அதே சமயத்தில் நிதானமும் விவேகமும் இருக்கக்கூடிய அந்த கர்ம அனுஷ்டானங்களை நாம் அனுஷ்டிக்கும் பொழுது அதில் அகர்மத்தில் கர்மத்தை ஆற்றும் ஒரு நிலையும் விவேகமுடைய ஒரு நிலையும் நாம் எட்டுகின்றோம். கர்மம் சரீரம் முதலானவைகளை கொண்டு நடைபெறும் தொழில் யாவும் கர்மமாகின்றது. அகர்மம் என்பது ஞானம்.
கர்மத்தை ஆற்ற வேண்டும் என்றால் ஞான நிலையிலிருந்து எப்படி ஆற்ற வேண்டும்? அதற்கு நடைமுறை வாழ்க்கையில் உள்ள ஒரு உதாரணமாக, ஒரு மனிதன் உணவை சமைத்து கொண்டே வருகின்றான். சமைத்தல் என்ற கர்மம் அவனிடம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நாளடைவில் நன்றாய் சமைத்தல் என்ற ஒரு ஞானத்தில் கொண்டு அது சேர்க்கிறதாம். இதுதான் அகர்மத்தில் கர்மத்தை காணுதல் என்ற பொருள்படுகின்றது. கர்மம் ஞான வளர்ச்சிக்கும் துணை புரிகின்றது. ஞான வளர்ச்சி திறமையுடன் தொழில் புரிதலை தோற்றுவிக்கின்றது. இதையே நாம் இம்மை மறுமை என்ற ஒரு நிலையில இதை அணுகினோம் அப்படின்னா, இம்மைக்கு வேண்டிய தொழில்களை எல்லாம் கர்மங்களை எல்லாம் நாம் ஆற்றுகின்றோம், அது கர்ம நிலை. இது மறுமைக்கு வேண்டிய ஒரு ஆன்மாவிற்கு ஆற்ற வேண்டிய இந்த உடலில் இருந்து கொண்டு அந்த ஆன்மாவிற்கு, ஆன்மாவை இறைவனுக்கு நிவேதனமாக சமர்ப்பிப்பது, அது தொடர்பான அந்த ஒரு நிலைதான் அகர்ம நிலை. அப்படி ஒரு நிலையை இருந்து இறைவனை பற்றி ஆன்ம நிவேதனமாக இறைவனுக்கு அதை சமர்ப்பித்து நாம் இம்மையில் உள்ள கர்மங்களை எல்லாம் செய்யும் பொழுது அது அகர்மத்தில் இருந்து கொண்டு கர்மத்தை ஆற்றும் ஒரு நிலையை நமக்கு அது கொடுக்கின்றது. ராமானுஜ ஆச்சாரியார் அவருடைய பாஷ்யத்தில் இதை எப்படி விளக்குகின்றார் என்றால், நல்வாழ்க்கை என்னும் கர்மம் ஆத்ம ஞானத்தை உண்டு பண்ணுகின்றது. ஆக இம்மையிலும் நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்வாழ்க்கையை, அறம் சார்ந்த வாழ்க்கையை, நெறிமுறைகள் சார்ந்த வாழ்க்கையை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆத்ம ஞானம் அடையும் ஒரு தகுதியே, முதல் தகுதியே அதுதான், அதை பெறுகின்றோம். ஆத்ம ஞானம் அடைந்தவர் வாழ்க்கையை மிக மேலானதாக செப்பனிட்டு வாழ்கின்றனர் என்று அவருடைய பாஷ்யத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்மத்தில் அகர்மம் என்பதற்கு இன்னொரு உதாரணமாக, யுத்தம் புரிதலும் அதற்கு ஒப்பானதுமாகிய பல்வேறு அலுவல்களுக்கிடையே மனது ஒரே சாந்த சொரூபமாக இருத்தலாம். அகர்மத்தில் கர்மம் வெளிப்பார்வைக்கு வினையாற்றுதல் என்பது ஒன்றும் இல்லாமல் ஏகாந்தமாக ஒரு குகையில் அமர்ந்திருக்கையில் மனது சஞ்சாரம் அடைவது போன்று இடையறாது ஈஸ்வரனை நாடிச் செல்லுதல் என்ற சிறந்த கர்மத்தை செய்தலாகும் என்று இதற்கு விளக்கம் கூறப்படுகின்றது சுவாமி விவேகானந்தர் அவர்களினால். அகர்மம் என்பது ஞான நிலை, அதில் இருந்து கொண்டு கர்மத்தை நாம் ஆற்ற வேண்டும் என்பதே இதனுடைய பொருள். இந்த கர்மங்கள் எல்லாம் எப்படி அந்த நிலையிலிருந்து நாம் ஆற்ற முடியும் என்பதை 19வது ஸ்லோகத்திலிருந்து சொல்லுகின்றார். யஸ்ய சர்வே சமாரம்பா காமசங்கல்பவர்ஜிதாக ஞானாக்னிதக்த கர்மானாம் தமாஹூ பண்டிதம் புதா. கர்மங்கள் ஆசையும் சங்கற்பமும் அற்றனவோ, எவனது கர்மங்கள் ஞான தீயால் எரிக்கப்பட்டனவோ.
அவனை பண்டிதன் என்று ஞானிகள் பகர்கின்றார்கள். ஞான அக்னியால் எரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். ஆசைகளும் சங்கற்பமும் அற்றதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவனுடைய சங்கல்பம் ஒன்றுதான் ஒரு விவேகிக்கு, ஒரு ஞான யோகிக்கு அந்த சங்கல்பம் மட்டுமே அவனுக்கு அவனுடைய அகத்தில் அது மட்டுமே ஒலித்து கொண்டிருக்கும். அதனால் அவனுக்கு தனிப்பட்ட சங்கல்பம் என்பதே இருக்காது. அப்படிப்பட்டவன் தான் அகர்ம நிலையில இருந்து கொண்டு கர்மத்தை ஆற்றும் ஒரு ஞான யோகி, ஞான கர்ம சந்நியாசி யோகி. அவன் மேலும் எப்படியெல்லாம் அவனுடைய தகுதி இருக்க வேண்டும் என்பதை, வினை பயனில் பற்று அற்றவன், நித்திய திருப்தியுடன் இருப்பவன், எதையும் சாராது இருப்பவன், கர்மத்தில் ஈடுபட்டாலும் அவன் கர்மம் செய்கின்றவன் அல்லன் என்ற ஒரு தகுதிகளையும் இன்னும் கூடுதலாக சொல்லி, ஆசையற்றவன், மனதை உடலை அடக்கியவன், உடைமைகளை துறந்தவன், உடலால் வினையாற்றுபவனே பாவத்தை அடைவது இல்லை. இவனே யோகி நிலையில் இருக்கின்றான். யத்ருச்சாலாபசந்துஷ்டோ த்வந்த்வாதீதோ விமத்சரஹ சமசித்தாவசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே. தற்செயலாய் கிடைப்பதில் திருப்தி அடைபவன், இருமைகளை கடந்தவன், பொறாமை இல்லாதவன், வெற்றியிலும் தோல்வியிலும் நடுவு நிலையில் நிற்பவன், கர்மம் செய்தாலும் கட்டுப்படுவது இல்லை. அதாவது உன் தற்செயலாய் கிடப்பதில் திருப்தி அடைந்தவன் என்றால் அவன் எதையும் எதிர்பார்த்து ஒரு காரியத்தை செய்வதில்லை. என்ன கிடைத்ததை அவன் அனுபவித்துக் கொள்கின்றான். அதைத்தான் அப்படி சொல்லப்படுகின்றது. பற்று இல்லாதவன் முக்தன், ஞானத்தில் மனதை உறுதிப்படுத்துபவன், கடமையை யஜ்ஞமாக செய்பவன், கர்மம் முழுவதும் கரைந்து போகின்றது என்கின்றது 23வது ஸ்லோகம். இந்த 24வது ஸ்லோகத்திலிருந்து யஜ்ஞமாக இந்த அகர்ம நிலையில் எப்படி நாம் நிலைத்திருப்பது, எவற்றையெல்லாம் நாம் யஜ்ஞமாக செய்ய வேண்டும், செய்ய முடியும், எதையெல்லாம் அர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படி என்கின்ற விடயங்களெல்லாம் இதில் விளக்கப்படுகின்றது. பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. அர்ப்பணம் செய்தல் பிரம்மம், நெய் முதலிய ஹவிசும் பிரம்மம், பிரம்மமாகிய அக்னியில் பிரம்மத்தால் கொடுக்கப்படுகின்றது. பிரம்மமாகிய கர்மத்தில் மனம் குவிந்துள்ளவனால் பிரம்மமே அடையப்படுகின்றது. அதாவது எதற்குமே கர்த்தாவாக நாம் இருக்கக்கூடாது.
அப்படி தன்னை கர்த்தாவாக அகங்கரித்து யாகம் செய்பவனுக்கு பேத புத்தி இருக்கின்றது. அதாவது அந்த புத்தி விகாரம் அடைகின்றது. அதற்கு நிலையான நிலைப்பாடு என்பது இல்லை. சில யோகிகள் தேவதைகளுக்கு யாகம் செய்கின்றார்கள். இன்னும் சிலர் பிரம்மமாகிய அக்னியில் ஆன்மாவை கொண்டு ஆத்மாவையே ஹோமம் செய்கின்றனர் என்கின்றது 25வது ஸ்லோகம். தேவதைகள் ஈஸ்வரனுடைய அம்சங்களாக கருதி அவர்களுக்கு யாகம் செய்வது சிலருடைய சாதனம். ஆன்மாவுக்கு அமைந்துள்ள பெயர்களில் யஜ்ஞம் என்பதும் ஒன்றாம். ஆக பிரம்மத்தையே அக்னியாக கொண்டு ஆன்மாவை அதற்கு அர்ப்பணம் செய்தல், ஆன்மாவை அந்த யஜ்ஞத்தோடு அதில் போடுதல், அதில் இணைத்தல், அதில் ஒப்புவித்தல், இதுவே இந்த 25வது ஸ்லோகத்தில் உயர்ந்த ஒரு யஜ்ஞமாக சொல்லப்படுகின்றது. அதாவது யஜ்ஞத்தில் போடுகின்ற பொருட்கள் எல்லாம் இறைவன் ஈஸ்வரனுக்கு சமர்ப்பணம் ஒன்று, இன்னொன்று போடுவது வளர்கின்றது என்பது ஒரு அடிப்படையான தத்துவம். இன்னொன்று அந்த யஜ்ஞத்தில் சமர்ப்பிப்பது என்பது அடக்குதல் என்று பொருள். அதாவது இந்த தனு கரண புவன போகங்கள், நாதம் விந்து ஆகிய தத்துவங்கள், இறைவனுடைய பல்வேறு அருவம் உருவம் அருவுருவம் ஆகிய இந்த தடத்த நிலை விடயங்கள், இவையெல்லாம் சக்தியில் அடங்கி சக்தியாகி ஆனது சிவத்துள் அடங்குவது, அதுதான் சிகாரம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி அடக்குதல் என்ற அக்னியில் சிலர் செவி முதலிய இந்திரியங்களை ஓமம் செய்கின்றார்கள். மற்றவர்கள் சப்த முதலிய விஷயங்களை இந்திரியங்கள் என்ற அக்னியில் ஓமம் செய்கின்றார்கள். முதலாவதாக பிரம்மமாகிய அக்னி, அதில் ஆன்மா. அடுத்தது அடக்குதல் என்ற அக்னி, அந்த அக்னியில் செவி முதலிய இந்திரியங்கள். அந்த இந்திரியங்களுள் எது அடக்கப்படுகின்றது? அந்த இந்திரியங்களுடைய விஷயங்கள். அந்த இந்திரியங்கள் வாயிலாக நமக்கு புலப்படுதல், பார்த்தல், கேட்டல், நுகர்தல், இவையெல்லாம் அந்த இந்திரிய விஷயங்கள். ஆக இந்திரிய விஷயங்களை இந்திரியங்களிலும், இந்திரியங்களை எல்லாம் அடக்குதல் என்ற அக்னியிலும், ஆன்மாவை பிரம்மமாகிய அக்னியிலும், இப்படி ஒவ்வொன்றையும் அடக்குதல், இதுதான் யஜ்ஞம் என்று சொல்லப்படுகின்றது. சம்யமம் செய்தல் என்பது அடக்குதல் என்று பொருள்படுகின்றது. இந்திரியங்கள் விஷயாதிகளில் செல்லாது அடக்குதல் ஒருவித அதுவும் ஒரு யாகம் ஆகின்றது. சர்வானிந்திரிய கர்மாணி பிராண கர்மாணி சாபரே ஆத்ம சம்யம் யோகாக்னௌ ஜுவ்வதி ஞானதீபிதே.
இந்திரிய கர்மங்களையும் பிராண கர்மங்களையும் மனதை ஆன்மாவின் கண் அடக்குதல் என்ற ஞான ஒளி வீசும் யோகத்தீயில் ஆகுதியாக கொடுக்கின்றனர். இவ்வாறு கொடுப்பவர்களெல்லாம் யோகிகள், ஞானிகள். இந்திரிய கர்மங்கள் மட்டுமல்ல, பிராண கர்மங்களையும், அடுத்தது மனதை ஆத்மாவின் கண் அடக்குதல் என்ற ஞான ஒளி வீசும் அந்த யோகத்தீயில் இப்படி ஆகுதியாக கொடுக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. திரவிய யஜ்ஞம், தபோ யஜ்ஞம், யோக யஜ்ஞம் செய்பவர்கள் சிலர். தன்னடக்கமும் உறுதியான விரதமும் உடைய மற்றவர் கற்றல் அறிதல் ஆகியவைகளையும் யாகமாக செய்கின்றனர். இந்த இடத்தில் மற்றவர்களுக்கு ஒருவன் எதை எடுத்து வழங்குகின்றானோ அதுவே அவனிடத்து இன்னும் அதிகமாக வளர்கின்றது. அதனால்தான் பிறருக்கு நாம் கொடுக்கும் அந்த தானம் தர்மங்களாகட்டும், முக்கியமாக கல்வி, அது நம்முள்ளும் வளர்கின்றது என்று சொல்லுவார்கள். அதை இங்கே பெரியவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். இதுதான் யாகத்தை பற்றிய உண்மை. யஜ்ஞம் என்பது பிறருக்கு கொடுத்தல், அதன் வாயிலாக அது வளர்தல், இன்னொன்று அடக்குதல், ஒடுங்குதல், சமர்ப்பித்தல் ஆகியவையும் அந்த பொருளிலேயே அடங்குகின்றது. இப்பொழுது அபானன் மற்றும் பிராணவாயு, பிராண இந்திரிய கர்மங்கள் மட்டுமல்ல பிராண கர்மங்களையும் நாம் ஒப்புவிக்க வேண்டும், சம்யமம் செய்ய வேண்டும், அடக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அல்லவா? அதை 29வது ஸ்லோகத்தில் அபானே ஜுவதி பிராணம் பிராணே பானம் ததா பரே பிராணோ பானகதி ருத்வா பிராணாயாம பராயணாக. பிராணன், அபானன், பிராணாயாமம், இந்த மூன்றை பற்றிய செய்திகள் 29 மற்றும் 30வது ஸ்லோகங்களில் இருக்கின்றன. அபான வாயுவில் பிராணனையும் பிராணவாயுவில் அபானனையும் ஆகுதி செய்யும் சிலர் பிராண அபான வாயுக்களின் போக்கை தடுத்து பிராணாயாமத்தில் ஈடுபடுகின்றனர். எதற்காக மனம் இந்திரியங்களோடு இந்த வாயுவும் வருகின்றது என்று நாம் சிந்திக்கும் பொழுது அதற்கு சுவாமி சித்வானந்தர் மனதுக்கும் வாயுவுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. மனம் ஒடுங்கும் இடத்து வாயுவும் ஒடுங்கும், வாயு ஒடுங்கும் இடத்து மனம் ஒடுங்கும் என்று நமக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். இப்பொழுது வாய் வழியாக சுவாசிக்கலாகாது, நாசித்வாரங்களிலேயே சுவாசிக்க வேண்டும். நாசியில் உட்கொள்ளும் வாயுவுக்கு தான் அபானன் என்று பெயர். நாசியில் வெளிப்படுத்தும் வாயு பிராணன்.
அபானனை உள்ளுக்கு இழுப்பதை பூரகம், பிராணனை வெளியில் விடுவதை ரேசகம் என்றும் சொல்லுவார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பூரகம் அல்லது ரேசகம் செய்தான பிறகு வாயுவை உள்ளே அல்லது வெளியில் அடக்குதல் கும்பகம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த முறையை முரட்டுத்தனமாக உபயோகிப்பவர்கள் நாடி நரம்புகளின் வலிவை இழந்து மண்டையிடி முதலிய நோய்களுக்கு ஆளாவார்கள். ஆகையினால் முறையாக குருவின் வாயிலாக யோக பயிற்சி பெறுபவர்களை இதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். அபரே நியதாகாரா பிராணான் பிராணேஷு ஜுவ்வதி சர்வேப்யேதே யஜ்ஞவிதோ யஜ்ஞக்ஷபித கல்மஷாக. முறையாக உண்பவர் சிலர் பிராணனில் பிராணனை படைக்கின்றனர். யாகத்தை அறிந்த இவர்கள் எல்லோருமே யாகத்தால் பாபத்தை போக்கியவர்கள் ஆகின்றார்கள். இந்த இடத்தில் நம்முடைய வியாச பகவான் அவர் எப்பேற்பட்ட ஞானியாக யோகியாக அவர் இருந்தார் என்பதை இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் விளக்குகின்றார்கள். ஒரு தடவை வியாச பகவான் யமுனை நதியின் கரையில் இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அங்கே கோபிகா ஸ்திரீகள் எல்லாம் வந்தார்களாம். ஓடக்காரர் யாரும் இல்லையாம். அதனால் அவர்கள் வியாசரை நோக்கி, சுவாமி எப்பொழுது என்ன செய்கின்றது என்று கேட்டவுடன், விசாரப்பட வேண்டாம், உங்களை அக்கறைக்கு அழைத்துச் செல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, ஆனால் எனக்கு பசியாக இருக்கின்றது, உங்களிடம் ஏதாவது தின்பண்டம் இருக்கிறதா என்று இவர் கேட்டவுடன் கோபிகா ஸ்திரீகள் அவர்கள் வைத்திருந்த பால், ஏடு, நெய், வெண்ணெய் ஆகியவற்றையெல்லாம் கொடுக்க அவர் வாங்கி அதை புசித்தார். ஆற்றை கடப்பது எப்படி என்று கோபிகா ஸ்திரீகள் கேட்டவுடன் என்ன செய்தார் வியாச பகவான்? யமுனாதேவி, நான் இன்று உபவாசம் இருப்பது மெய்யானால் நீ எங்களுக்கு வழிவிட வேண்டும், ஆற்றை கடந்து நாங்கள் அக்கறைக்கு போக வேண்டும், போய் சேர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். பிரார்த்தனை முடிந்தவுடன் யமுனாதேவி அந்த நதியில் ஒரு பிளவை உண்டாக்குகின்றாள். தரை தெரிகின்றது. கோபிகளுக்கு ஆச்சரியம் உண்டாயிற்றாம். இப்படி அவர்களிடம் இருந்த தின்பண்டங்கள் எல்லாம் வியாச பகவான் புசித்ததை நேரிலே கண்டார்கள். ஆனால் உபவாசம் இருப்பது மெய்யானால் என்ற ஒரு வாக்கியத்தை அவர் சொன்னாரே என்று அவர்களுக்கு அது புரியவில்லை. அந்த பண்டங்களை புசித்தது அந்தர்யாமியான ஈஸ்வரனை தவிர வியாசர் அல்லர். அவர் பிரம்மம் என்றும் அக்னியில் தன்னுடைய ஆத்மாவை நிவேதனம் செய்தவர், ஆத்ம ஹோமம் செய்தவர், உடலில் உள்ள பந்தத்திலிருந்து விடுபட்டவர். அதனால் அவர் இத்தகைய ஒரு வாக்கியத்தை அவர் சொன்னவுடன் அது மெய்யான வாக்கியமாக இருந்தமையால் அவர் இந்த உலகத்தில் கர்மங்களை அவர் அகர்ம நிலையில் செய்தபடியாலும் அவர் வேறு எந்த விடயத்தையுமே அவர் அனுபவிக்காததால் அவர் அனுபவிப்பது என்பது ஆன்ம ஞானத்தை மட்டுமே, பிரம்மத்தை மட்டுமே அவர் அனுபவிப்பதனால் அவர் இத்தகைய நிலையில் இருந்த ஒரு பெரிய யோகியாக கொள்ளப்படுகின்றார். இத்தகைய அருள் நிறைந்த விடயங்களை அவர் ஆற்றியிருக்கின்றார். இப்படிப்பட்ட குருமகான்களையுடைய திருவடிகளை வணங்கி அடுத்ததாக இவர்களெல்லாம் மனோமய கோஷத்தையும் விஞ்ஞானமய கோஷத்தையும் அதனுடைய வலிவையும் எவ்வாறு அவர்களெல்லாம் கடந்தார்கள் என்பதற்கு முதலில் அவை எப்பேற்பட்ட வலிவு உடையவை என்பதையும் சிந்திக்க வேண்டும். அதைத்தான் விவேக சூடாமணியில் ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கு அதை பற்றி விவரமாக விவரிக்கின்றார். ரமண பகவான் போன்ற பெரும் ஞானிகளும் அதை பற்றி நிறைய சிந்தனைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதை இப்பொழுது சிந்திப்போம்.